அனைவருக்கும் வணக்கம். எப்போதுமே வந்து ஒரு மௌனம் பேசுகிற அந்த மொழி மாதிரி வந்து வேற எந்த வித ஒரு மொழிகளும் மனிதருக்கு புரிய வைக்க முடியாது. இருக்கலே மிக அதிகமாக எல்லாருக்கும் ஒரு போய் சென்று சேரக்கூடிய ஒரு மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மௌனம் தான். அதே போல் மரணம் கொடுக்குது பாருங்க, அந்த வலியை வேற யாரும் கொடுக்க முடியாது. அந்த மரணம் ஏற்பட்டிருக்கும் போது இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ இப்படிலாம் செய்திருக்கலாம், இல்லை இப்படிலாம் செய்திருக்கலாம், இப்படிலாம் செஞ்சிருந்தா இவங்க வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட மரண சமயத்தில் இவர் எப்படி தெரியுமா இருக்க வேண்டியவர், இவருக்கு எப்படிலாம் வந்திருக்க வேண்டியவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிலாம் வந்து பேசுவாங்க. இது போல் வந்து நம்ம பல மரணங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இருக்கும்போது அவங்கள வந்து கைவிட்டுட்டு அவங்க இறந்ததுக்கு பிறகு நீ இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே, என்னமோ இருந்திருக்கும் போது இவங்க வந்து எல்லாம் செய்த மாதிரியும், இப்போ இறந்ததுக்கு அப்புறம் வந்து இவங்களை வந்து ரொம்ப அந்த பிரிஞ்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க மாதிரியும், இது போல் வந்து பல மரணங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் வாழ்க்கையில் பல விஷயங்கள் வந்து கடந்து போனாலும் கூட வாழ்க்கை வந்து கடந்தே நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடயே தான் இருக்கும், நம்மளாம் வந்து பல ஆண்டுகள் வந்து பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து நம்ம வந்து வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற எண்ணத்துல பல பேர் இவங்க அவங்கன்னு இல்லை, ஆட்சி அதிகாரம் வச்சிருக்கிறவங்க இங்கே அதை வந்து எப்படி வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, இது போல வந்து இந்த மண்ணில் சம மனிதர்களை எப்படி வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு நேரத்துல எல்லாரும் போய் நிற்கும் போது தான் இந்த மரணம் வந்து இருக்கிறது எதுக்கு வந்து என்ன வந்து சொல்ல வந்திருக்குது, எதுக்கு வந்திருக்குது இங்க, ஏன் இந்த மரணம் மட்டும் இல்லைன்னா ஜனனம் மட்டுமே இந்த பூமியில இருந்தா இந்த பூமி என்ன ஆகும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வந்து நமக்கு தோன்றணுங்க. அப்பதான் வந்து நமக்கு யாரையும் வந்து ரொம்ப இழிவாவோ ரொம்ப ஒரு இதுக்கு அடுத்த நிலையில நான்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமாடா, நான்லாம் வந்து மிகப்பெரிய ஆள்டா அப்படின்னு சொல்லி நம்ம இருந்துக்கிட்டு அது நமக்கு கீழே தாண்டா இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வசதியிலையோ வாய்ப்புலையோ ஏதோ ஒரு வகையில் வந்து நம்மளாம் நினச்சிட்டு பல பேர் வாழ்றாங்க. ஆனால் நான்லாம் அப்படியான்னு கேட்டால் இருக்கு, ஆனால் அதையும் வந்து நான் மாற்றிக்கிறேன். என்னடா நீ சொல்ற இருக்குன்னு சொல்ற அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்முனைப்பும் இருக்கும், அது ஒத்துக்கணும். நம்ம தாண்டா அப்படின்னு இருக்கும். அது வந்து எப்படின்னா ஆளுமையில வந்து நம்ம தாண்டா அப்படின்ற அந்த ஒரு திமிரு இருக்கணும். ஏன்னா அது தான் மேல வச்சிருக்க அது நம்பிக்கை இருக்கணும் தவிர க அதை வந்து கர்வமா இருந்துடக்கூடாது. தன்னம்பிக்கை வேற, கர்வம் வேற. தன்னம்பிக்கை வந்து பல பேரை வந்து ஆளாக்கும். கர்வம் எப்படி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பேரை வந்து அழிச்சிரும். அது பல பேரை அழிச்சிருங்கிறத விட அது வந்து தன்னைத்தானே வந்து அழிச்சிரும். ஒரு சோகம்ங்கிறதும் சரி, ஒரு துக்கம்ங்கிறதும் சரி, அது தன்னால நம்ம கூடவே நம்ம வந்து வச்சு பயணிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா நேற்று இறந்த நாட்கள் இருக்கு இல்லையா, இறந்த நேரங்கள் இருக்குல்ல, அந்த நேரத்தை நம்ம உருவாக்கலை.
நாளைக்கு வர வேண்டிய காலங்கள் இருக்குல்ல, அதை வந்து அந்த காலத்தின் போக்கில் வந்து நம்ம உருவாக்கணும்னு சொல்லி நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து போராடலாமே தவிர, அதை வந்து போராடி அதை வந்து உருவாக்குவோமா அப்படின்னு கேட்டால் உருவாக்குறதுக்கு வடிவாக்குறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யலாமே தவிர, ஆனால் அந்த நேரத்தை, அந்த நாளை, அந்த நிமிடத்தை ஏதோ ஒரு சக்தி வந்து மறைத்து வச்சுக்கிட்டு இருக்குது. இதை வந்து சில ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க, சில பேர் வந்து மேதைகள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு சாதாரணமாக நானும் சொல்கிறேன், ஏன்னா ஏற்கனவே பார்க்குறோம்ல, பார்க்கும்போது இவர்கள் வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் உருவாக்குனாங்கடா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து பல பேர் வந்து நம்ம பார்ப்போம். சம காலத்துல நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். இப்போ ஐயா இளையராஜா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட இசையினால வந்து பல பேர் ஆளாயிருக்கிறாங்க. அவரோட இசை இருந்தா போதும் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்ற இடத்துல வந்து இருந்திருக்கிறாங்க. அதே போலதான் ஐயா பாரதி ராஜா. எதுக்கு வந்து பாரதி ராஜா நம்ம சொல்றோம்னா, அது வரைக்கும் வந்து சினிமாங்கிறது அந்த ஒரு கட்டடத்துக்குள்ளேயே அவ்வளவுதான் சினிமா, அதுக்குள்ளதான் எடுக்கணும், அதுக்குள்ளதான் வந்து செட்டு போட்டுக்கணும், அதுக்குள்ளதான் வந்து வாகனம் ஓட்டி காட்டிக்கணும், அதுக்குள்ளதான் ஃபைட் சீன் எடுத்துக்கணும், அவ்வளவுதான் சினிமானா. ஆனா அதை மாத்தி வெளி உலகம் எப்படிடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல சினிமா இப்ப திருப்பி வந்து மாறிக்கிட்டு இருக்குது. இந்த அவுட்டோர் சூ சூட்டு அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்த வந்து ஐயா பாரதி ராஜா தான். பக்கத்துல இருக்க அந்த கண்ணுக்குட்டி, கோவணம் கட்டின ஆளு, அந்த ஒரு அது என்ன அதை சொல்றது, ராக்காயி, இந்த கேரக்டரு. அதே போல வந்து நம்ம பதினாறு வயதுல பரட்டை, சப்பானி, ஆட்டு மந்தை, இதெல்லாம் வந்து பார்க்க பார்க்கறதுக்கு எல்லாரையும் கொண்டு போய் சேர்த்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் இமயம் தான். இமயம் வந்து எப்பவுமே உயர்ந்திருக்கு, பல பேர் வந்து உயர்த்தி இருக்குது. இன்னைக்கு பல பேர் அழுதுகிட்டு வராங்க, அதை நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் எல்லா இடத்துலையுமே சரி, எல்லாரையும் வந்து உருவாக்கிட முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இந்த பழைய பாட்டு தான் நினப்பு வருது. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லைங்கிறாங்கல்ல. அது அந்த பாட்டை வந்து நம்ம திருப்ப திருப்ப வந்து கேட்கணும் போல இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பாட்டுல பல வரிகள் வந்து நம்ம சொல்லிட்டு போகும். அதே போல இன்னொரு பாட்டு வந்து பழைய பாட்டு ஒண்ணு, மனிதன் இருக்கும்போது இருந்த குணம் போக போக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. இப்போ அதுக்கெல்லாம் அடுத்து வந்து ஐயா இளையராஜா அவர்கள் எழுதின ஒரு பாட்டு வந்து இருக்கு. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், மனசை பார்த்து தான் வாழ்வை மாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பணக்காரனுங்கிற படத்துல, இவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படத்துல. எனக்கெல்லாம் ஏதாவது ரொம்ப ஒரு ஒரு மாதிரியான ஒரு இறுக்கமான நிலை வந்துச்சுன்னா இந்த பாடலெல்லாம் தொடர்ந்து கேட்டுக்குவேன். வெற்றிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இல்லை, இப்போ ஒரு இடத்துல வந்து போய் நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம துரத்தி ஓடுவோம். ஆனால் அந்த இதில் வந்து நமக்கு ஏதோ ஒன்று அன்ஃபிட்டாக இருக்கும். அந்த அன்ஃபிட்டாக இருக்குன்னா அடுத்ததை வந்து நம்ம வந்து போயிடணுமே தவிர, நம்ம வந்து இவர்கள் மாதிரி நம்ம ஆயிருக்கணும், நம்ம இவர்கள் மாதிரி ஆயிருக்கணும், நம்ம ஏன் இந்த இடத்துக்கு வரல அப்படின்ற எண்ணம் வந்து யாருக்குமே வந்துடக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா என்ன ஆயிடும்னா, மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை தப்பா நினைக்க விட அப்பதான் வரும். என்னன்னா, என்னடா இது நம்ம கூட இருந்தான் இன்னைக்கு வரவன் எப்படிலாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அதே போல் வந்து போராமை வரும்.
இப்போ வந்து அண்ணன் சீமான் மேலே வந்து பல பேர் வந்து பொறாமைப்படுறாங்கல்ல, என்னடா நம்ம கூட தான்டா இருந்தான், நம்ம கூடயே சுற்றுவான், எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம கூட தான் சுற்றிட்டு இருந்தான், இன்னைக்கு பாடுறா அவன் வந்து ஒரு இனத்துக்காக வந்து அரசியல் கட்சியின் தலைவன் ஆயிட்டான்டா அவன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கல்ல. அது போல வந்து ஒரு போராம குணம் வரும். அந்த போராம குணம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இந்த வளர்ச்சியை வந்து நம்ம எப்படி வளரணும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து கீழே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கூட இருந்தவன் வளர்ந்துட்டான்ல, அவனை வந்து நம்ம எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்துடும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம விட்டுறணும் அப்படின்னா என்னன்னா, நேத்தும் நம்ம கையில இல்லை, நாளைக்கும் நம்ம கையில இல்லை, இந்த நாள் இந்த நிமிஷம் இருக்குல்ல, இந்த நிமிஷத்தை வந்து வாழணும், அழகா வாழணும். என்னடா ஒரு பிலாசபி மாதிரி பேசுறான் சீமான் தம்பி அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தெரியுது, வாழ்க்கை தான் தெரியுது. தினந்தோறும் நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோ போடுறோம். இந்த வீடியோ வந்து எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இது போய் பல பேருக்கு வந்து சேரணும்னு நான் வந்து விருப்பப்படுறேன். ஏன்னா இப்போ அப்பா மனோஜ், இப்போ மனோஜ் அப்பா பாரதிராஜா இருக்கிறாங்கல்ல, அவங்க பல பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவங்க பல பேரை வந்து ஆளாக்கி இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் மேற்கொண்டு வந்து அவங்களோட அந்த பள்ளிக்கூடத்துல அந்த பட்டறையிலேருந்து வந்த ஆள் தான். அது போல பார்க்கும்போது பாக்கியராஜ், இவங்க நம்ம பார்த்திபன், இவ்வளவு பல பேர். இப்போ நடிகர்கள் எடுத்துக்கிட்டா இந்த பாண்டியராஜன், இப்போ இங்கே நடிகைகள் எடுத்தீங்கன்னா இந்த ராதா, ராணாவிலே வரும் ராதிகா, இது போல ஆட்கள்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. கார்த்திக் இருக்கிற நவரச நாயகன், அவர் கூட அவரோட ஒரு கண்டுபிடிப்பு, அரிய கண்டுபிடிப்பு தான். ஆனால் தன் மகனுக்கு வந்து வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஆனால் அந்த வாய்ப்பு வந்து தன் தகப்பன் மட்டும் தான் கொடுத்தாரு தவிர அவருக்கு வந்து செட் ஆகலை. செட் ஆகலைன்னு ஏதோ நம்ம சொல்றோம்ல, வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து நமக்கு வந்து கைக்கூடி வந்துடும் அப்படிலாம் சொல்லவே முடியாது. எப்போ என்ன நடக்கும்னு தெரியாதுங்க. அடுத்த நிமிஷத்துல ஆயிரம் அதிசயங்களை வந்து ஒளிச்சு வச்சிருக்கு பாருங்க, அதாங்க வந்து வாழ்க்கை. அதனால வந்து நம்ம பெரிய ஆளு, நமக்கு நிரந்தரம், இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க நினச்சிக்கிறாங்கல்ல, நம்மளாம் வந்து ரொம்ப நிரந்தரமா இருந்துருவோம், நாம் தமிழ் கட்சியெல்லாம் வீழ்த்திடலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது இந்த உலகத்துல. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், மிக பெருசா நம்ம வந்துடலாம். இப்போ கொரோனா காலங்கள் வந்துச்சு, அதுல பல ஆண்டுகளை வந்து பாடு நிலாவா இருந்துட்டு இருக்காரு பாருங்க. இன்னமும் இருப்பார், காத்து உள்ள வரைக்கும் வந்து அந்த கீதம் இருக்கிற வரைக்கும் இருப்பார் அவரு. யாரு? நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்கள். அவர்களை இந்த கொரோனா வந்து காவு வாங்கிட்டு போச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒரு மனிதன் யார் இருக்கிறாங்களோ அதுக்கு அடுத்த கட்டமா அவங்க வந்து அந்த மனிதனுக்கு என்ன பதவி கிடைக்கும் அப்படிலாம் தெரியாது. ஒன்றுத்துக்குமே ஆக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் ஆயிடுவார். இல்லை இவர் வந்து மிக பெருசா வருவாரா அப்படின்னு சொல்லி வந்து மிகப்பெரிய ஒரு கனவுல இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லாம போயிடுவார். இப்போ அது போல நிலைமைகள் தான் வந்து பல இடங்கள்ல வந்து நடக்குது. இதுதான் வாழ்க்கை. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களை வந்து அந்த ஒரு பொறாமப்படாம, அவங்க மேல வந்து ஒரு வன்மத்தை கக்காம, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அன்பா, ஒரு அனுசரணையா, ஒத்துமையா நம்ம வந்து இருந்து வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க. கொள்கைகள் வேற வேற இருக்கலாம், கோட்பாடுகள் வேற வேற இருக்கலாம். ஆனா இந்த பூமியில நம்ம பிறந்தது எதுக்குன்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க நேசிக்க தான். நேசிக்கிறது மட்டும்தான் நமக்கு வேலை, மிச்சப்படி வேற எந்த வேலையுமே கிடையாது.
இந்த ஜென்மத்தில் நான் இருக்கிறேன்னா உனக்கு உள்ள சாப்பாட்டை நான் வந்து அடிச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு எந்த சாப்பாடு கிடைக்கும்னு எனக்கும் தெரியாது. அப்போ இது போல பல விஷயங்களை வந்து ஒழுங்கா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட வாழ்க்கை மிக சரியா இருக்கும். எப்பவும் வந்து போதனைகள் அப்படிங்கிறதோட இது வந்து எனக்கு தோணுச்சு, பல நாட்கள் தோணி இருக்கு. இப்போ நல்லா ஒரு கார்லேயே போகிறாங்க, ஒரே காரில் போகிறாங்க, நம்ம பேரை குறிப்பிட வேண்டாம். புரிஞ்சுக்கிட்டு வந்து ரெண்டு பேரும் ஒத்து மனசு ஒத்து வந்து எங்களுக்கு விவாகரத்து வேணும்னு கேட்குறாங்க. மனசு ஒத்துக்கலைன்னா வந்து விவாகரத்து அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. மனசு ஒத்து ஒரே காரில் போய் நின்று இறங்கும் போது ரொம்ப நல்லவங்க ரெண்டு பேருமே. அது போல வந்து எனக்கு விவாகரத்து வேணும்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு விஷயமா வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்களுக்கு உதவணும்னு சொல்லி போய் நம்ம போய் பேசலாம் அப்படின்னு போனால், அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு இதில் அந்த பையனை பிடிக்கல போல இருக்கு. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே வந்து அந்த அம்மாட்ட இன்ஸ்பெக்டர் அம்மாட்ட சொல்லிட்டு போகுது, இல்லைங்க இவருக்கு எனக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, அதனால எங்களை வந்து முடிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலையா, நான் போய் கோர்ட்டில் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி இறங்கி போயிடுச்சான். அப்போ என்னன்னா, இந்த கோர்ட்டில் நடக்கிற வரைக்கும் வந்து கோர்ட்டு வந்து நமக்கு வந்து வழக்கு நடத்தி அது நம்மளோட வாழ்க்கையை வந்து நடத்த வைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சரி வராது. பல பேர் வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம்ல, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ ஐயா வாலி அவர்கள் சொல்றாங்கல்ல, வாழ்க்கை நன் மூலம் புரிஞ்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வாலி அவர்கள் சொல்றாங்க, நீ தட்டி கொடுக்கறது ஒரு ஆள் இருந்தா போதும், ஊக்குவிக்கிறவனுக்கு ஊக்குவிக்கிறவங்க கூட தேக்கு வைப்பாண்டாங்கிறாரு. அப்ப என்ன, ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது போல ஆட்கள் வந்து நிறைய பேர் இருங்க. நம்ம பக்கத்துல எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து நம்ம பக்கத்துல இருக்கவங்கள வந்து உயர்த்தி வைக்க முடியுமோ அந்த அளவு வந்து உயர்த்தி வைப்போம். இப்போ Arasiyal Maanaadu இதழ் சரி, maanaadu நியூஸ் மீடியா சரி, எல்லாரையுமே வந்து அரவணைக்குது, எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு கொடுக்குது. யாருக்கும் வாய்ப்பு வேணும்னா கூட கண்டிப்பாக வந்து உறுதியாக கேளுங்க, உறுதியாக வந்து தரப்படும். நீங்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியினராக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம மீடியாவில் நீங்கள் வந்து வேலை பார்க்கலாம். அதை பற்றி வந்து நான் இப்போ விரைவில் வந்து ஒரு வீடியோ போட்டு இப்போ திருப்பி அதுக்கெல்லாம் ஆள் எடுக்க போகிறேன். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்காம பல இடங்கள் இருந்தது. இப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துடணும். ஏன்னா என் தலைவன் சொல்லி கொடுத்தது தான், நமக்கான அதிகாரம் நம் மக்களுக்கானது. உறுதியாக பாருங்கள். இன்னைக்கு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் கலங்கி நின்னதும், அங்கே தமிழ் திரையுலக கடல்களை சங்கமிச்சதும், அந்த ஒரு வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதோ செய்தியை சொல்லணும் போல இருந்துச்சு. இந்த மரணங்கள்ங்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில் மனிதன் ஒவ்வொருத்தனும் வந்து தொட வேண்டிய ஒரு இடம். எப்படி சலனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி ஒரு பிறப்புன்னு ஒன்று இருக்குதோ, அப்பயே வந்து இறப்பு அப்படிங்கிறது முடிவாயிடுது. இறந்த பிறகும் அந்த வாழக்கூடிய அந்த ஒரு பெருவாழ்வு வாழ்றதுக்கு உண்டான வழிகளை வந்து நம்ம வந்து ஏற்படுத்திக்குவோம். நம்ம சந்ததியினர் அத்தனை பேரையும் நல்லா வாழ வைப்போம். வாழ வச்சு வாழ்றதுக்காக தான் மனுஷனுக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்குறான் இயற்கையை இறைவனும். அதை வச்சு இனிமே உள்ள காலங்களில் எல்லாரையும் வந்து வாழ வைப்போம். எல்லாம் ஒன்றிணைஞ்சு நல்லபடியான ஒரு தேசத்தை நம்ம படைப்போம். நன்றி, வணக்கம்.